ராமராமா. கார்த்திகை மாசம் விஸ்வாவசு வருடம் கார்த்திகை 20ஆம் தேதி சனிக்கிழமை, ஸ்திரவாசரக, கிருஷ்ணபக்ஷ த்விதீய திதி, அதாவது தேய்பிறை த்விதீயை, நட்சத்திரம் மிருகசீரிஷ நட்சத்திரம், காலை 11:45 வர, பின்பு ஆர்த்ரா என்கிற திருவாதிரை நட்சத்திரம், சாத்திய யோகா, தைத்தில கரணம். இன்றைய விசேஷம் ஸ்ரீ பரசுராம ஜெயந்தி. ராகுகாலகா காலை 9 மணி முதல் 10:30 மணி வரை, யமகண்டம் மதியம் 1:30 மணி முதல் 3 மணி வரை.
நம் அன்றாட வாழ்வில் நாம் செய்யும் செயல்களால் ஏற்படும் தாரித்ரியங்களை எப்படி தவிர்ப்பது?
அதாவது தாரித்ரியத்தை ஏற்படுத்தக்கூடிய சில விஷயங்கள். தாரித்ரியம் அப்படின்னா என்னது? வறுமை. வறுமையை ஏற்படுத்தக்கூடிய சில விஷயங்கள் அன்றாடம் நாம் செய்கிறோம். என்னது அது அப்படின்னா, அதாவது எவனிடத்தில் லக்ஷ்மியானவள் இருக்க விரும்புவாள், எவனிடத்துல விரும்ப மாட்டாள் அப்படின்னு சாஸ்திரம் சொல்றது. ஒருவன் முதல்ல பளிச்சுன்னு இருக்கணும். அதாவது நன்னா பல்லு தேய்க்கணும், பல்ல சுத்தமாக வச்சிருக்கணும், நன்னா குளிச்சு உடலை சுத்தமாக வைத்து கொள்ள வேண்டும், அழுக்கு துணி போட்டுக்க கூடாது, நன்னா தோச்சு சுத்தமான ஆடையை, அழுக்கற்றதான ஆடையை அணிய வேண்டும். ஆண்களும் பெண்களும் இப்படி தன்னைத்தான் சுத்தமாக வைத்து கொள்ள வேண்டும். இப்படி இல்லாம நான் அழுக்கு துணி தான் போட்டுப்பேன் அப்படின்னு இருக்கிறது, ஒழுங்கா பல்லு தேய்க்காம இந்த மாதிரி தன்னை தான் சுத்தமாக வைத்து கொள்ளாமல் எவன் இருக்கிறானோ அவனிடத்துல லக்ஷ்மி வர்றதுக்கு விரும்ப மாட்டான். அவன் எவ்வளவு உழைச்சாலும் அவனுக்கு அதுக்கு வேண்டியதான ஒரு ஏற்றமானது இருக்காது, அதுக்கு தகுந்த ஏற்றமானது இருக்காது. அதே மாதிரி சூரிய உதய காலத்திலையும் சூரிய அஸ்தமன காலத்திலையும், அதாவது சன்ரைஸ்லையும் சன் செட்டுலையும் எவன் தூங்குறானோ அவன் கிட்டேருந்து மகாலட்சுமி கிளம்பிடுவா. ஸ்ரீஹி விமுஞ்சதி சக்கராதபி அப்படிங்கிறார். அவன் தேவேந்திரனாக இருந்தாலும் அஸ்தமன காலத்துல தூங்கிட்டு இருந்தான் அப்படின்னா அவனை விட்டுட்டு மகாலட்சுமியானவள் போயிடுவா. அதனாலதான் சின்ன குழந்தையெல்லாம் இருந்தா கூட ஆத்துல பாட்டிம்மாலாம், ஏ அஸ்தமன காலம் வருது, குழந்தைய தூங்க பண்ணாத, ஒரு அரை மணி நேரம் கழிச்சு தூங்க பண்ணுன்னு சொல்லுவா. அப்படி சூரிய உதய காலத்திலையும் சூரிய அஸ்தமன காலத்திலையும் தூங்காமல் இருப்பது, தன்னை தான் சுத்தமாக வைத்துக் கொள்ளுவது, இந்த செயல்முறைகளால் ஒருவன் தாரித்ரியத்தை போக்கடித்து ஐஸ்வர்யத்தை அடைய இயலும். ராமராம்.